நாலாவது இயலில் பார்த்தீங்கன்னா முதல் பாடம் வந்து செயற்கை நுண்ணறிவு வருது. இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து கிடையாது. நமக்கு இந்த கம்ப்யூட்டர் பேஸ் கொஸ்டின்ஸ் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த லெசன்ஸ் வந்து ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நம்ம இந்த பாக்ஸ் மட்டும் பார்க்கலாம். லெசன் கற்றவை கற்ற பின்னில் இருக்கிறது. சீன நாட்டில் தமிழ் கல்வெட்டு. சீன நாட்டில் காண்டன் நகருக்கு ஐநூறு கல் வடக்கே சூவன் சௌ சூவன் சௌ என்னும் துறைமுக நகர் உள்ளது. பண்டைய காலத்திலும் இது சிறந்த துறைமுகமாக வந்து விளங்கியது. அந்த காலத்தில் தமிழ் வணிகர்கள் இந்நகருக்கு அடிக்கடி வந்து சென்றுள்ளனர். அதன் காரணமாக சீனாவில் சிவன் கோவில் ஒன்று கட்டப்பட்டுள்ளது. அது சீன பேரரசான குப்லாய் கானின் ஆணையின் கீழ் கட்டப்பட்டது என்பதை குறிக்கும் தமிழ் கல்வெட்டு இன்றும் இக்கோயிலில் வந்து உள்ளது. இக்கோயிலில் சோழர் கால சிற்பங்கள் வந்து அமைக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீன நாட்டில் சிவன் கோயில் வந்து இருக்குது. இது வந்து குப்லாய் கானினுடைய ஆணையின் பெயரில் வந்து கட்டப்பட்டதாக குறிப்பு வந்து காணப்படுது. இன்னும் இந்த கோயிலில் சோழர் கால சிற்பங்களும் வந்து காணப்படுறதா வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து செயல் பகுதி. பெருமாள் திருமொழி, ஆசிரியர் வந்து குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழி, ஆசிரியர் குலசேகர ஆழ்வார். செயல் வரி படிக்கலாம். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாய்த்தால் மீளா துயர் தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனதருளை பார்ப்பன் அடியேனே. அதாவது ஒரு டாக்டர் வந்து எது செஞ்சாலும் அதை வந்து நம்ம நல்லதுக்கு அப்படின்னு எடுத்துக்கிற மாதிரி, கடவுள் வந்து நம்மளுக்கு துன்பத்தை கொடுத்தாலும் அது நல்லது அப்படின்னு எடுத்துக்கிற மாதிரி தான் இந்த பாடல் வரி வந்து அமைந்துள்ளது. நம்ம பாடலின் பொருள் பார்க்கலாம். மருத்துவர் உடலில் ஏற்பட்ட புண்ணை கத்தியால் அறுத்து சுட்டாலும் அது நன்மைக்கு என்று உணர்ந்து நோயாளி அவரை நேசிப்பார். வித்துவக்கோட்டில் எழுந்தருளி இருக்கும் அன்னையே, அதுபோன்று நீ உனது விளையாட்டால் நீங்காத துன்பத்தை எனக்கு தந்தாலும் உன் அடியவனாகிய நான் உன் அருளையே எப்பொழுதும் எதிர்பார்த்து வாழ்கின்றேன். இதான் இந்த பாடல் வரிக்குரிய பொருள். இது வந்து மனப்பாட பாட்டு, அதனால் வந்து முடிஞ்சால் படித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இன்னொரு தடவை ரீட் பண்ணலாம் மனப்பாட பாட்டுனால. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாய்த்தால் மீள மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனதருளை பார்ப்பன் அடியேனே. சொல்லும் பொருளும் சுடினும் அப்படின்னா சுட்டாலும், மாளாதனா தீராத, மாயம்னா விளையாட்டு. வித்துவக்கோடு என்னும் ஊரில் கேரள மாநிலத்தில் பாலக்காடு மாவட்டத்தில் உள்ளது. வித்துவக்கோடு என்னும் ஊர் கேரள மாநிலத்தில் பாலக்காடு மாவட்டத்தில் இருக்கு. குலசேகர ஆழ்வார் அங்குள்ள இறைவனான உய்ய வந்த பெருமாளை அன்னையாக உருவகித்து வந்து பாடுகிறார், சரிங்களா?
பெருமாள் திருமொழியை இயற்றியவர் வந்து குலசேகர ஆழ்வார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் முதலாயிரத்தில் அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறாவது பாசுரம் பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கு. பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஐந்தாம் திருமொழியாக உள்ளது. இதில் நூற்றி ஐந்து பாடல்கள் உள்ளன. இதனை பாடியவர் குலசேகர ஆழ்வார். இவருடைய காலம் வந்து எட்டாம் நூற்றாண்டு. பெருமாள் திருமொழியில மொத்தம் வந்து நூற்றி ஐந்து பாடல்கள் வந்து இருக்கு. இது குலசேகர ஆழ்வார் வந்து பாடியிருக்காரு. இந்த பெருமாள் திருமொழி வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல முதலாயிரத்துல அறுநூத்தி தொண்ணூற்றி ஓராவது பாசுரமாக வந்து இருக்கு. ஸோ அடுத்தது செய்யுள் பகுதி பரிபாடல். ஆசிரியர் வந்து கீரந்தையார். செய்யுள் லைன் படிக்கலாம். விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல கருவளர் வானத்து இசையில் தோன்றி உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும் சென்னி சுடரியும் உளியும் பனியோடு தன்பெயல் தலைய ஊழியும் அவையற்று உள்முறை வெள்ளம் மூழ்கி ஆர்தருபு மீண்டும் பீடு உயர்வு ஈண்டி அவற்றிற்கும் உள்ளீடு ஆகிய இரு நிலத்து ஊழியும். இந்த லைன் வந்து நமக்கு பரிபாடல்ல இருக்கு. அதனுடைய பொருள் வந்து வாசிக்கலாம். எதுவுமே இல்லாத பெருவெளியில் அண்ட தோற்றத்துக்கு காரணமான கரு பேரொளியுடன் தோன்றியது. அதாவது பரமாணு பேரொளி ஒளியுடன் தோன்றியது. உருவம் இல்லாத காற்று முதலான பூதங்களின் அணுக்களுடன் வளர்கின்ற வானம் என்னும் முதல் பூதத்தின் ஊழி அது. அந்த அணுக்களின் ஆற்றல் கிளர்ந்து பருப்பொருட்கள் சிதறும்படியாக பல ஊழி காலங்கள் கடந்து சென்றன. பிறகு நெருப்பு பந்து போல புவி உருவாகி விளங்கிய ஊழிக்காலம் தொடர்ந்து பின்னர் பூமி குளிரும்படியாகவும் வந்து திகழ்ந்தது. மழை பொழிந்த ஊழிக்காலம் கடந்தது. அவ்வாறு தொடர்ந்து பெய்த மழையால் பூமி வெள்ளத்தில் மூழ்கியது. மீண்டும் மீண்டும் நிறை வெள்ளத்தால் நிறைந்த இப்பெரிய உலகத்தில் உயிர்கள் உருவாகி வாழ்வதற்கு ஏற்ற சூழல் தோன்றியது. அச்சூழலில் உயிர்கள் தோன்றி நிலை பெறும்படியான ஊழிக்காலம் வந்தது. அதாவது உயிர் வாழும் காலம் வந்து வந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது மனப்பாட பாட்டு இல்லை, ஆனால் ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. சொல்லும் பொருளும் பார்க்கலாம். விசும்புனா வானம், ஊழினா யுகம், ஊழ்னா முறை. ஊழினா வந்து யுகம், ஊழ்னா முறை. தன் பெயல்னா குளிர்ந்த மலை, ஆர்தருபு அப்படின்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, பீடுனா சிறப்பு, ஈண்டினா செறிந்து திரண்டு, ஊழ் ஊழ் அப்படின்னா அடுக்கு தொடர், வளர்வானம்னா வினைத்தொகை, செந்தீனா பண்பு தொகை, வாரா அப்படின்றது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்.
அடுத்து இல் நுழைக்கதிர். இந்த அண்ட பெருவெளியில் நம் பால்வீதி போன்ற எண்ணற்ற பால்வீதிகள் உள்ளன. வெளியே நின்று பார்த்தோமெனில் சிறு தூசி போல கோடிக்கணக்கான பால்வீதிகள் தூசுகளாக தெரியும். அமெரிக்க வானியல் வல்லுநர் எட்வின் ஹபிள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நம் பால்வீதி போன்று பல் பால்வீதிகள் உள்ளன என நிரூபித்திருக்காரு. யாருன்னா எட்வின் ஹபிள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல. ஆயிரத்தி முந்நூறாம் ஆண்டுகளுக்கு முன் மாணிக்க வாசகர் திரு அண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருக்காரு. எவ்வாறு எழுதியிருக்காருன்னா, அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் சிறியாக பெரியோன் தெரியின் அப்படின்றது. அதாவது அண்டம் வந்து உருண்டையாக இருக்குது, இதில் நமக்கு சிறியதாக தெரிகிறது, மேலே வந்து அங்கே பெருசாக, அதாவது சிறு தூசி போல் இருக்கிறது எல்லாமே வந்து அந்த பால்வீதி அண்டங்கள். ஸோ அந்த மீனிங்கில் இந்த வரி வந்து வந்திருக்கும். இது ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர். எந்த நூலில் வந்து சொல்லியிருக்காங்கன்னா திருவாசகத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட பகுதியின் உருண்டை வடிவம் ஒப்பற்ற வளமையான காட்சியும் ஒன்றுக்கு ஒன்று ஈர்ப்புடன் நின்ற அழகினை சொல்வது எனின் அவை நூறு கோடிக்கும் மேல் விரிந்து சென்றன. இல்லத்துள் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றையில் தெரியும் தூசு துகள் போல அவை நுண்மையாக இருந்தன என்ற பொருளில் இந்த வரி வந்திருக்கும். வரி வந்து முக்கியம். ஆல்ரெடி நம்ம எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிறியாக பெரியோன் தெரியும் அப்படின்றது விண்வெளியை பற்றி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது நூல்வெளி. பரிபாடல் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றாகும். பாடப்பகுதியில் உள்ள பாடலை எழுதியவர் கீரந்தையார். இந்நூல் ஓங்கு பரிபாடல் என்னும் புகழுடையது. பரிபாடலுக்குரிய அடைமொழி வந்து ஓங்கு பரிபாடல். இது சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல். சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எதுனா பரிபாடல். உரை ஆசிரியர்கள் இதில் எழுபது பாடல்கள் இருப்பதாக கூறியிருக்காங்க. இருபத்தி நாலு பாடல்கள் வரையும் வந்து கிடைச்சிருக்கு. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, சமூக உறவு, அறிவாற்றல், இயற்கையை புரிந்து கொள்ளும் திறன் போன்றவற்றை சங்க இலக்கியங்கள் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். அடுத்தது வந்து விரிவானம் கதை பகுதி. இதில் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து நம்மளுக்கு எக்ஸாம்பிள் கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. அதனால் லெசன்ஸ் இந்த கதை பகுதி வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து படிச்சுக்கலாம். மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்து கொள்ளும் திறனே புத்தி கூர்மை. அறியாமை அறிவாற்றலின் மிக பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாயை என்ற தொடர்கள் ஒவ்வொரு எழுத்தாக வந்து தோன்றுது. மாணவர்கள் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஸ்டீஃபன் ஹாக்கிங் என முணுமுணுக்கிறாங்க. அதாவது இந்த லைனை சொன்னவர் யாருன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். எப்படி சொல்லியிருக்காருன்னா, அவர் பக்கவாத நோயால் வந்து பாதிப்படைந்தனால அவர் கன்னத்தின் தசைகளை அசைத்து இந்த வரியை வந்து சொல்லியிருக்கார். சரிங்களா? ஸோ வரி வந்து கேட்பாங்க, மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்து கொள்ளும் திறனை புத்தி கூர்மை என்று கூறியவர் யாரு?
ஆசிரியர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாயையே என்று கூறியவரும் ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் இந்த எழுது பாருங்க பேராகிராஃப். இங்கிலாந்தின் மருத்துவமனை ஒன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு இருபத்தோரு வயது இளைஞர் வந்து அனுமதிக்கப்படுறாரு. மருத்து மருத்துவத்திற்கு பிறகு அவர் இன்னும் சில திங்களை உயிர் வாழ்வார் என்ற விரைவில் இறந்து விடுவார் என்று மருத்துவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அவருக்கு ஏற்பட்ட நோய் வந்து பக்கவாதம் என்னும் நரம்பு நோய் பாதிப்பு. மருத்துவ உலகமே மிரண்டு போகும் அளவு. மேலும் அதாவது இவர் சில மாதங்கள் தான் வந்து வாழ்வாங்க, இருபத்தோரு வயசுல வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவர் ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் வந்து வாழ்ந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் மூச்சு குழாய் தடங்களால் பேசும் திறனையும் வந்து இழந்துடுறாரு. இறுதியாக கன்னத்தின் தசை அளவும் தசை அசைவும் கண் சிமிட்டலும் மட்டுமே அவருக்கு உணர்வுடன் வந்து இருந்தது. ஸோ அதை வச்சு தான் அந்த லைன்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு முக்கியமான லைன்ஸ்லாம் வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ அதை சொல்லியிருக்காங்க. பேரண்ட பெருவெடிப்பு கருந்துளைகள் பற்றியான ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் ஆராய்ச்சிகள் முக்கியமானவை. பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானது என்பதற்கான சான்றுகளை கணிதவியல் அடிப்படையில் வந்து விளக்கியிருக்காரு. இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை மறுத்தார். பிரபஞ்சத்தை இயக்கும் ஆற்றலாக கடவுள் என்ற ஒருவரை வந்து கட்டமைக்க வேண்டியதில்லை என்று கூறியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். கருந்துளை. நமது பால்வீதியில் கோடிக்கணக்கான விண்மீன்கள் வந்து ஒளிர்கின்றன. அவற்றுள் ஒன்று ஞாயிறு. ஒரு விண்மீனின் ஆயுள் கால முடிவில் உள்நோக்கிய ஈர்ப்பு விசை கூடுகிறது. அதனால் விண்மீன் சுருங்கத் தொடங்குகிறது. விண்மீன் சுருங்க சுருங்க ஈர்ப்பாற்றல் உயர்ந்து கொண்டே இருக்கும். சில நேரங்களில் உண்மை புனைவு விடவும் வியப்பூட்டுவதாக அமைந்து விடுகிறது. அப்படி ஓர் உண்மை கருந்துளைகள் பற்றியது. புனைவு இலக்கியம் படைப்பவர்களது கற்பனைகளை எல்லாம் மிஞ்சுவதாகவே கருந்துளைகள் பற்றின உண்மைகள் வந்து இருக்கு. அதனை அறிவியல் உலகம் மிக மெதுவாகவே புரிந்து கொள்ள முயல்கிறது என்று கூறுகிறார் ஸ்டீஃபன் ஹாக்கிங். அதாவது நம்ம இலக்கியங்கள் எல்லாம் வந்து ஒரு கற்பனையாக கூறப்பட்ட எல்லா நிகழ்வுகளுமே கடைசியில் உண்மையாகவே அமைந்துள்ளது என்ற கருத்தை வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து சொல்லியிருக்கார். அமெரிக்க அறிவியலாளர் ஜான் வீலர் என்பவர் கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர். கருந்துளை என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் வந்து ஜான் வீலர். சுருங்கிய விண்மீன் ஈர்ப்பெல்லைக்குள் செல்கிற எதுவும் ஏன் ஒளியும் கூட தப்ப முடியாது. உள்ளே ஈர்க்கப்படும் இவ்வாறு உள் சென்ற யாவையும் வெளிவர முடியாததால் இதனை கருந்துளைகள் என்று ஜான் வீலர் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து கருந்துளை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் இந்த கருந்துளை ஆராய்ச்சி முடிவு ஹாக்கிங் கதிர்வீச்சு என்று அழைக்கப்படுது. சரிங்களா? இது கருந்துளை பற்றின முந்தைய கருத்துக்களை தலைகீழாக வந்து புரட்டி போட்டது அப்படின்னு சொல்ல கருந்துளை பற்றின கருத்துக்கள் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங்குடைய ஹாக்கிங் கதிர்வீச்சு என்று அழைக்கப்படுது.
ஐன்ஸ்டீன், நியூட்டன் முதலானோர் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் முன்னோடிகள். இவர்கள் அவர்களுக்கு நிகராக மதிக்கப்படுறாங்க. நியூட்டன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் வகித்த கணக்கியல் துறையில் லுகாசியின் பேராசிரியர் என்ற மதிப்பு மிகுந்த பதவியை ஸ்டீஃபன் ஹாக்கிங்கும் வந்து அந்த பதவி வந்து வகிச்சிருக்காரு. ஐன்ஸ்டீன் ஈர்ப்பலைகள் குறித்த முடிவுகளை கணித சமன்பாடுகள் மூலம் கோட்பாடுகளாக வந்து சொன்னார். யாருன்னா ஐன்ஸ்டீன் கணித ஈர்ப்பலைகள் குறித்த முடிவுகளை கணித சமன்பாடுகளை கோட்பாடுகள் மூலமாக வந்து சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது தான் ஈக்குவல் டு எம்சி ஸ்கொயர். இந்த கோட்பாட்டை வந்து யாருமே வந்து ஏற்றுக்கொள்ளலை. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஈர்ப்பலைகள் இருப்பதை உலகம் வந்து கண்டுகொண்டது. கருந்துளை குறித்த தனது ஆய்வை ஐன்ஸ்டீன் போல கோட்பாடுகளாக வெளியிடாமல் விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு ஸ்டீஃபன் ஹாக்கிங் விளக்கியதால் உலகம் வந்து கருந்துளை கோட்பாட்டை இரு எளிதில் புரிந்து கொண்டது. இறுதியில் வந்து எளிதில் புரிந்து கொண்டது. ஈக்குவல் டு எம்சி ஸ்கொயர் சொன்னவர் வந்து ஐன்ஸ்டீன். ஆனால் அவர் சொன்ன கோட்பாடை அப்போ வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளலை. அதுக்கு பிறகு அந்த புவியோட ஒப்பிட்டு, அதாவது புவியில் விண்மீன் இயக்கத்தோட ஒப்பிட்டு இந்த கோட்பாட்டை ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து வெளியிட்டனால எளிதில் வந்து புரிந்து கொள்ளப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே கொஸ்டின் கேட்டு ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அவர் வாங்கிய விருதுகள் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவினுடைய, அதாவது ஸ்டீஃபன் ஹாக்கிங் வாங்கிய விருது, அமெரிக்காவின் உயரிய விருதான அதிபர் விருது விருது பிரசிடென்டல் மெடல் ஆஃப் ஃப்ரீடம் விருது வாங்கியிருக்காரு. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் விருது வந்து வாங்கியிருக்காரு. வுல்ஃப் விருது வந்து வாங்கியிருக்காரு. வுல்ஃப் ஃபவுண்டேஷன் ப்ரைஸு, காப்லி பதக்கம், காப்லி மெடல், அடிப்படை இயற்பியல் பரிசு, ஃபண்டமெண்டல் ஃபிசிக்ஸ் ப்ரைஸ், இது எல்லாமே வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் வாங்கிய விருதுகள். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் தொடக்க விழா நாயகர் என்ற சிறப்பை பெற்றார். அடுத்த தலைமுறை பெருவெடிப்பு கோட்பாடு உள்ளிட்ட தொலைக்காட்சி தொடர்களில் பங்கேற்றார். சூடான காற்று நிரம்பிய பலூனில் வானில் பறந்து தனது அறுபதாவது பிறந்த நாளை கொண்டாடினார். போயிங் செவன் டூ செவன் என்ற விமானத்தில் பூஜ்ய ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டு எடையற்ற தன்மையை வந்து உணர்ந்தார் ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஸ்டீஃபன் ஹாக்கிங் வியக்கத்தக்க மனிதர் என்பதை அவரின் வாழ்க்கை நிகழ்வுகளும் ஆராய்ச்சிகளும் காட்டுகின்றன. ஸோ அவரை பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், முக்கியமானது இல்லை. ஸோ இந்த லெசனில் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ், ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து எந்த நோயால் வந்து அவர் பாதிக்கப்பட்டார், அவர் வந்து எதை பற்றி ஆராய்ச்சி வந்து செய்தார், அவர் வாங்கின விருதுகள், அதே மாதிரி அவர் யார் யாருக்கெல்லாம் வந்து முன்னோடியாக இருந்தார், யாருடைய ஆராய்ச்சியை வந்து தொடர்ந்தார். ஸோ இதெல்லாம் லெசன்ஸில் வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் பார்த்தோம். இது மட்டும் படித்தா போதும். ஸ்டீஃபன் ஹாக்கிங்குடைய நூல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்கள் வந்து காலத்தின் சுருக்கமான வரலாறு, கருந்துளை பற்றி சொல்லியிருக்காங்க இந்த நூலில். இந்த நூல் வந்து மொத்தம் நாற்பது மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த இந்த நூலானது பெருவெடிப்பு, கருந்துளை ஆகியவை பற்றின அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி ஒரு கோடி படிகளுக்கு மேல் வந்து விற்பனையானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற ஸ்டீஃபன் ஹாக்கிங்குடைய நூல் வந்து வெளியாகுது. முன் தோன்றிய மூத்த குடி இந்த நாலாவது இயல்ல நம்ம கரூர் மாவட்டத்தினுடைய கருவூர் பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்த இந்த கருவூர் வருது, எந்த பாடலில் செய்யுள்ள வருதுன்னா அகநானூறில் வருது. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை. இல்லை கரூர் பற்றி வந்திருக்கு. எந்த நூலில் வந்து இருக்குன்னா அகநானூறில். அடுத்தது இலக்கண பகுதி பொது பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதில் வர்றது இருதிணை. ஆறறிவுடைய மக்களை உயர்திணை என்றும் மற்ற உயிர்களை அக்ரிணை என பிரிக்கிறோம். இரு திணைகள் வந்து இருக்குது. ஒன்று உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. அதே மாதிரி ஐம்பால் அப்படின்றது வந்து ஆண்பால், பெண்பால், பலர்பால் இந்த மூணுமே வந்து உயர்திணைக்குரிய பால். அதே மாதிரி ஒன்றன் பால் பலவின் பால் என்பது அக்ரிணைக்குரிய பால். ஆண்பால் பெண்பால்னா ஆண் பெண்ணை சொல்கிறது, பலர்பால்னா நிறைய பேர் இருக்க சொல்கிறது. அதே மாதிரி அக்ரிணையில் ஒன்றன் பால்ன்றது ஒன்றை பற்றி சொல்கிறது, பலவின் பால் என்றது அக்ரிணையில் நிறையா இருக்கிறத பற்றி சொல்கிறது. சரிங்களா? உயர்திணைக்குரிய பால் வகு பகுப்புகள் வீரன், அண்ணன், மருதன்னா ஆண்பால், பெண் பெயர் வந்தால் பெண்பால், மக்கள், பெண்கள், ஆடவர் என ப்ளூரல் அது வந்ததுன்னா பலர்பால். அதே மாதிரி அக்ரிணையில் பார்த்தீங்கன்னா யானை, புறா, மலை என ஒரு விலங்கை மட்டும் சொல்கிறது வந்து ஒன்றன் பால், யானைகள், பசுக்கள், மலைகள், புறாக்கள் அந்த மாதிரி சொல்கிறது வந்து பலவின் பால். அடுத்தது மூவிடம் வந்து இருக்குது. ஒன்று தன்மை, முன்னிலை, படர்க்கை என மூன்று வகைப்படும். தன்மைனா தன்னை பற்றி சொல்கிறது, முன்னிலை அப்படின்னா அவங்கள பற்றி சொல்கிறது, முன்னாடி இருக்கவங்கள பற்றி சொல்கிறது, படர்க்கைன்றனா இல்லாத மற்றவங்கள பற்றி சொல்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா தன்மை, முன்னிலை, படர்க்கைக்கு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ தன்மை எடுத்துக்கிட்டிங்கன்னா தன்மை பெயர்கள் என்னென்ன வருதுன்னா நான், யான், நாம், யாம் வருது. இது தன்மை வினையில் எப்படி வருதுன்னா வந்தேன், வந்தோம் என்பது. முன்னிலை பெயரில் நீ, நீர், நீவீர், நீங்கள் ஆப்போசிட்டில் இருக்கிறத சொல்கிறது. அதுவே வந்து வினைகளை வந்து எப்படின்னா நீ நட, நீ போ, நீ வா அந்த மாதிரி வருது. அதே மாதிரி படர்க்கை பெயர்களை வந்து அவன், அவள், அவர், அது, அவை வரும். படர்க்கையில் வினைகள் என்ன வருதுன்னா வந்தான், சென்றான், போனான், படித்தான், ஓடினான் அந்த மாதிரி வருது. சரிங்களா? ஸோ அடுத்தது வலு, வளாநிலை, வலு அமைதி. இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை எனப்படும். இலக்கண முறையின்றி பேசுவது வலு எனப்படும். சரிங்களா? இலக்கண முறைப்படி பேசுறது வளாநிலை, இலக்கண முறையின்றி பேசுவது வலு எனப்படும். இரு திணையும் ஐம்பாலும் மூவிடமும் காலும் வினாவும் விடையும் பலவும் மரபுகளும் ஆகிய ஏழும் தொடர்களில் இலக்கண பிழைகளுடன் வந்தால் அவை வலு எனப்படும். இவ்வாறு இலக்கண பிழைகள் இல்லாதிருப்பின் அவை வலு நிலை வளாநிலை எனப்படும். ஸோ இது வலுநிலை, வளாநிலை. ஸோ இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு அந்த பெயர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இது பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் மட்டும் படித்தாலே வலு வலு வளாநிலை வந்து நம்மளுக்கு மனப்பாடம் ஆயிரும். சரிங்களா? திணையில் செழியன் வந்தது என்பது வலு, செழியன் வந்தான் என்பது வளாநிலை. பாலில் கண்ணகி உண்டான் அப்படின்றது வலு, கண்ணகி உண்டாள் அந்த மாதிரி வர்றது. நீ வந்தேன்னா நீ வந்தாய். நேற்று வருவான், நேற்று வந்தான் காலத்தில். வினால ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்பது. இதற்கு வளாநிலை என்ன வரும்னா இரு விரல்களை காட்டி எது சிறியது எது பெரியது என இலக்கண முறைப்படி கேட்கிறது. அடுத்து விடை கூறும்போது கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற கேள்விக்கு என் கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்று விடையளித்தல். அதே மாதிரி வளாநிலையில் அதுக்குரிய ஆன்சர் என்ன வரும்னா கண்ணன் வீட்டிற்குள் இருக்கிறார் என்பது. மரபில் தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோட்டம் என்று கூறுதல், தென்னந்தோப்பு என வளாநிலை இலக்கண முறைப்படி வந்து கூப்பிடுதல். இதான் வந்து அந்த வலுவுக்கும் வளாநிலைக்கும் உடைய டிஃபரெண்ட்டு. ஸோ ரொம்ப சிம்பிள் தான். இந்த புக்கு பின்னாடி இருக்க அந்த ஒவ்வொரு எல்ல இருக்க இலக்கண பகுதி படிச்சிட்டிங்கனாலே ஓவரால் இலக்கண டாபிக் எல்லாமே வந்து உங்களுக்கு கவர் ஆயிரும். ஸோ படிக்கிறத தெளிவாக படிங்க. இலக்கணம் படிக்கும்போது ஸோ சென்டென்ஸ் அதாவது டெஃபினேஷன் படிக்கிறத காட்டிலும் எக்ஸாம்பிள் வச்சு டெஃபினேஷன் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கே புரியும். இப்போ வலு வளாநிலை பார்த்துட்டோம். அடுத்தது வந்து வலு அமைதி. இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழை அன்று என ஏற்றுக்கொள்ளப்படுவது வலுவமைதியாகும். இதில் முதல்ல வருவது திணை வலுவமைதி. என் அம்மை வந்தால், இங்கே மாட்டை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க அது மேலே அளவு கடந்த பாசம் வச்சுருக்கனால என் அம்மை வந்தாள் அப்படின்னா அக்ரிணையை உயர்திணையாக வந்து மேன்மைப்படுத்தி சொல்கிறாங்க. அதனால இது திணை வலுவமைதி. பால் வலுவமைதி அப்படின்றது ஆணை பெண்ணை கூப்பிட்றது, பெண் பேர் சொல்லி கூப்பிட்றது, பெண்களை ஆண் பேர் சொல்லி கூப்பிட்றது தான். வாடா ராசா அப்படின்னு ஒரு பொண்ணை பார்த்து சொல்கிறது, வாடா கண்ணா அப்படின்னு ஒரு பொண்ணை பார்த்து சொல்கிறது. சரிங்களா? இந்த மாதிரி வருவது வந்து பால் வலுவமைதி. இட வலுவமைதி அப்படின்றது மாறன் என்பவன் தன்னை பற்றி பிறரிடம் கூறும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என தன்னையே வந்து சொல்கிறது, அது மிகைப்படுத்தி சொல்கிறது. அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம் இட வலுவமைதியில். சரிங்களா? நான்லாம் இவ்வளோ நான்லாம் இதெல்லாம் செய்ய மாட்டேன், ஸோ அந்த மாதிரி சொல்கிறது வந்து இட வலுவமைதி. அடுத்தது வந்து கால வலுவமைதி. இதில் வந்து குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகை தொடர் குடியரசுத் தலைவர் நாளை வருவார் என அமைதல் வேண்டும். இவ்வாறு அமையவில்லை என்றாலும் நாம் பிழையாக கருதுவதில்லை.
ஏனெனில் அவரது வருகையின் உறுதித்தன்மையை நோக்கி கால வலுவமைதியாக வந்து ஏற்றுக்கொள்ளும். அதாவது நாளைக்கு வந்தாலும் வரலாம், வராட்டி இல்லை, ஆனால் குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார்னு உறுதியாக சொல்கிறது வந்து கால வலுவமைதி. மரபு வலுவமைதி எக்ஸாம்பிள், கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிர் பட வேண்டும் என்ற வரியை சொன்னவர் வந்து பாரதியார். இது குயில் வந்து கூவும், சரிங்களா? ஸோ இதில் குயில் கத்தும் அப்படின்ட்டு வந்திருக்கு, ஆனால் இது வர மரபு வலுவமைதி. அவ்வளோதான். ஸோ நாலாவது இயலில் வந்து நம்ம புக் பேக்கில் மொழித்திறன் பயிற்சியில் பார்க்கலாம். பாரதியார் பாட்டு கொடுத்துருக்காங்க. நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே குலவும் அமுத குழம்பை குடிதொரு கோல வெறிப்படைத்தோம். உலாவும் மணிச்சிறு புள்ளினை எங்கனம் ஓட்டி மகிழ்ந்திடுவோம். பலாவின் கனிச்சுளை வண்டியில் ஓர் வண்டு பாடுவதும் வியப்போம். ஆசிரியர் பாரதியார். கலைச்சொல் நானோ டெக்னாலஜி அப்படின்றது மீனுண் தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம், அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ்னா விண்வெளி கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ்னா அகச்சிவப்பு கதிர்கள். அடுத்தது வந்து ஆசிரியர் நூல் பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் ஆசிரியர் நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் ஆசிரியர் சா தமிழ்ச்செல்வன். காலம் ஆசிரியர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். இந்த வீடியோவில் வந்து நாலாவது இயலில் இருக்க லெசன்ஸ் தான் வந்து நம்ம ரிவிஷன் பண்ணோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டேஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க வந்து பார்த்துக்கோங்க. ஸோ புக் பேஜஸ் வச்சு ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டைப் வீடியோஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துருங்க, சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.